நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட நடிப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் etharkum thuninthavan. இந்த படத்தை வந்து பாண்டிராஜ் தான் இயக்கியிருந்தாரு. ஏற்கனவே பாண்டிராஜ் இயக்கிய கார்த்தியை வச்சு கடைக்குட்டி சிங்கம், சிவகார்த்திகேயனை வச்சு நம்ம வீட்டு பிள்ளை, இந்த ரெண்டு படங்களும் வெற்றி அடைஞ்சதால இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யானாவே வேற லெவலில் படம் பண்ணுவார். ஏன் திடீர்னு கிராமத்து படம் பண்றாரு? சூர்யாவுக்கும் பாண்டிராஜுக்கும் அந்த என்ன சொல்ற கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமா, அந்த காம்பினேஷன் அப்படிலாம் டவுட் இருந்துச்சு. ஸோ அதனாலேயே அந்த படத்துக்கான அந்த ஹைப்பு கம்மியாகவே இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி சூரரை போற்று, ஜெய்பீம்னு தரமான ரெண்டு படங்களை பண்ண suriya இப்போ லைட் ஹார்ட்டடாக ஒரு படம் பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். இப்போ படம் பார்த்தீங்கன்னா படம் வந்துச்சு, ஓடுச்சு, அப்புறம் வந்து படம் போயிடுச்சு. நிறைய பேர் இந்த படம் வந்து ஒரு தோல்வி படம் அப்படின்னாங்க. ஆனால் நம்ம உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்த etharkum thuninthavan படம் வந்து ஒரு வெற்றிகரமான படம் அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக தெளிவாக சொல்லிட்டாரு. இப்போ அது குறித்து பாண்டிராஜ் அவர்களே இயக்குனரே வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, etharkum thuninthavan படம் வந்து பெரிய அளவில் நாங்கள் எதிர்பார்த்த அளவில் கலெக்ஷன் ஆகலை, இதுதான் உண்மை. ஆனால் தயாரிப்பாளருக்கு இந்த படம் திருப்தியான படம், வெற்றியை கொடுத்த ஒரு படம். suriya சாருக்கு இது வந்து பெஸ்ட் படமாக இருந்திருக்கணும். நானும் அதைத்தான் விரும்பினேன். நாம் புதுசாக எதையாவது யோசிச்சா உங்களுக்கு தெரிஞ்சதை எடுங்க பாஸ் அப்படின்னு ரெண்டு பேர் நம்மளை குழப்புறாங்க. ஒரு அழுத்தத்தில் தான் அந்த படமே எடுத்தேன். ஸோ படத்தோட டைட்டிலும் சரியாக ஓடாததுக்கு ஒரு காரணம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா என்னுடைய கேரியர்லேயே எனக்கு பிடிச்ச படம்னா அது etharkum thuninthavan தான் அப்படின்னு பாண்டிராஜ் அவர்களே சொல்லியிருக்காரு. அப்போது etharkum thuninthavan டைட்டினால தான் படம் ஓடலையே அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாத்தியா சூர்யாவுக்கும் அந்த டைட்டிலுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணிருக்காங்க. ஆனால் பாண்டிராஜ் சொன்னதன் அர்த்தம் என்னன்னா, etharkum thuninthavan அப்படின்னா ஏதோ ஒரு தெலுங்கு படம் டப்பிங் படம் மாதிரி ஆயிடுச்சு. தெலுங்கு டப்பிங் படம் வரும் பார்த்தீங்களா, நம்ம நாகார்ஜுன் படம், சிரஞ்சீவி படம்லாம். ஸோ அந்த மாதிரி வரேண்டா மதுரைக்கு, மதுரைக்கார திமிரு, மதுரைக்கார மச்சான், இது மாதிரியெல்லாம் டயலாக் வரும், டைட்டில் வரும். ஸோ அது மாதிரி இது ஒரு தெலுங்கு படம் ஃப்ளேவரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை நிராகரிச்சிட்டாங்க. மற்றபடி அந்த படம் வெற்றி படம் தான், என்னுடைய கேரியர்லேயே பெஸ்ட்டான படம் தான் அப்படின்னு ஒரு பெரிய விளக்கத்தையே கொடுத்துருக்கிறார் நம்ம பாண்டிராஜ் அவர்கள்.